உலகமே மாயை என்று நானும் அறிந்து இயேசு உந்தன் அன்பு உண்மை என்று என்னுள் உணர்ந்து, உளையான சேற்றினிலே நீர் என்னை எடுத்து, உளையான சேற்றினிலே நீர் என்னை எடுத்து, இந்த உலகத்தின் சாட்சியாக நிலை நிறுத்து, இந்த உலகத்தின் சாட்சியாக நிலை நிறுத்து. உலகமே மாயை என்று நானும் அறிந்து இயேசு உந்தன் அன்பு உண்மை என்று என்னுள் உணர்ந்து, இரவு பகல் பாராமல் நான் உம்மை நினைத்து, இரவு பகல் பாராமல் நான் உம்மை நினைத்து, உந்தன் முகம் காணவே தினமும் துடித்து, உந்தன் முகம் காணவே தினமும் துடித்து வந்தேன் உம் சமூகம் அறிந்து. உலகமே மாயை என்று நானும் அறிந்து இயேசு உந்தன் அன்பு உண்மை என்று என்னுள் உணர்ந்து. கடலின் மீது நீரே தாமே உண்மையாக நடந்து, கடலின் மீது நீரே தாமே உண்மையாக நடந்து என்னை கரையேறச் செய்தீரே. என் மனதை அறிந்து என்னை கரையேறச் செய்தீரே, என் மனதை அறிந்து. உலகமே மாயை என்று நானும் அறிந்து இயேசு உந்தன் அன்பு உண்மை என்று என்னுள் உணர்ந்து, உளையான சேற்றினிலே நீர் என்னை எடுத்து இந்த உலகத்தின் சாட்சியாக நிலை நிறுத்து.